Chennai ராமாபுரத்தில் கோயில் திருவிழாவில் பெண் காவலரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட திமுக நிர்வாகிக்கு மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். திமுக நிர்வாகிக்கு மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. திமுக நிர்வாகி கண்ணன் என்பவருக்கு மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. திமுக நிர்வாகிக்கு மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பகிர்ந்து கொள்வதற்காக செய்தியாளர் பார்த்திபன் நம்முடன் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் பார்த்திபன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் வினிதா. சென்னை ராமாபுரத்தில் கோவில் திருவிழாவில் பெண் காவலரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட இந்த திமுக நிர்வாகிக்கு மூன்று பிரிவில் தலா மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் தலா ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் பூந்தமல்லி நீதிமன்றத்தில் தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் சென்னை ராமாபுரம் திருவள்ளூர் சாலையில் உள்ள அங்காள பரமேஸ்வரி என்ற கோவில்ல மூன்று நாட்கள் திருவிழாவானது நடைபெற்றிருந்தது. அப்போது இரவில் நடைபெற்ற இந்த தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். இதுல ராமாபுரம் காவல் நிலைய மற்றும் ஆயுதப்படையை சேர்ந்த பெண் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த இந்த பெண் காவலர்களிடம் தீமிதி திருவிழாவில் அந்த ஆயுதப்படையை சேர்ந்த பெண் காவலரிடம் கண்ணன் என்பவர் மது போதையில் அந்த திமுக நிர்வாகி கண்ணன் என்பவர் தகாத முறையில் நடந்ததோடு பாலியல் சீண்டலிலும் ஈடுபட்டது பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெண் காவலர் பாதுகாப்பின்றி கண்ணீர் விட்டு பெண் காவலருக்கு நிறைந்த அந்த சோகத்தை அருகில் இருக்கக்கூடிய காவல் ராமாபுரம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளித்தார். புகார் அடிப்படையில திமுக நூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது வட்ட ஆதரவாளராக இருக்கக்கூடிய கண்ணன் மீது பெண் வன்கொடுமை சட்டம், பெண்ணை இழிவுபடுத்துவது என மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலை இந்த அந்த வழக்கு கூடிய வந்து பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருந்த நிலையில இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அமுதா அவர்கள் மற்றும் இந்த அரசு தரப்பில் அரசு வழக்கறிஞர் சரத்பாபு தகுந்த சாட்சிகள் கொண்டு வாதாடியதன் மூலமாக தற்போது குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் குற்றவாளி கண்ணனுக்கு ஒவ்வொரு பிரிவும் தலா மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் ஒவ்வொரு பிரிவிலும் தலா ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் வழங்கி தற்போது பூந்தமல்லி நீதிபதி அமுதா அவர்கள் இந்த தீர்ப்பை வழங்கியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பெண் காவலருக்கு பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட திமுக ஆதரவாளரான கண்ணன் என்பவருக்கு தற்போது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது பெண் காவலர்களையும் இந்த சமூகத்திலும் பெரும் ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. வினிதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.